மாகாண சபை தேர்தல் காலம் தாழ்த்தி சென்று கொண்டிருப்பது விருப்பு முறை வாக்களிப்பாக இருந்த மாகாண சபை முறைமையை விகிதாசார முறையாக்க தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டமையே காரணம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் யாழ்ப்பாணத்தில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்று திங்கட்கிழமை விஜயம் மேற்கொண்டு தேர்தல்கள் அலுவலகத்தில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா ஊடகவியலாளர்களை சந்தித்த போதே இந்த கருத்தை வெளியிட்டார். இதுகுறித்து அவர் தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், மாகாண சபை தேர்தல் காலம் தாழ்த்தி சென்று கொண்டிருப்பது விருப்பு முறைமை வாக்களிப்பாக இருந்த மாகாண சபை முறைமையை விகிதாசார முறைமையாக தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டமையே காரணமாகும். சட்டவரைவால் எல்லை நிர்ணய வரையறைக்குள் சீர்திருத்தம் குறித்த பிரச்சினை இருக்கின்றது. இது தீர்க்கப்பட்டால் உடனடியாக தேர்தல் நடைபெறும். அதற்கு தேர்தல்கள் திணைக்களம் தயாராக இருக்கிறது. அல்லது குறித்த தீர்மானத்தை தற்போது பாராளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணை ஊடாக நிறைவேற்றி மீண்டும் பழைய முறைமையை நடைமுறைப்படுத்த பாராளுமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினால் பழைய முறைமையில் தேர்தலை நடாத்த முடியும். அதற்கு ஏற்ற கால அவகாசமும் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.